பலத்த காற்று மற்றும் மழையால் 1757 பேர் பாதிப்பு. மிகவும் அவதானமாக இருக்குமாறு மக்களுக்கு எச்சரிக்கை. அதிரடி காட்டும் அனுர அரசு. தொடரும் கைது பட்டியல். சிக்குவார்களா முக்கிய புள்ளிகள். முன்னாள் அமைச்சரை அச்சுறுத்தும் அனுர தரப்பு. கம்மன் பிளவின் பகிரங்க குற்றச்சாட்டு. அனுரவின் தோல்வி குறித்து ரணில் பகிரங்கம். இலங்கையில் நடந்தது இனப்படுகொலையா? ஹரி ஆனந்த சங்கரியிடம் விஜயதாச ராஜபக்ஷ கேள்வி. டிரம்பின் வரி விவகாரம். சர்வதேச வர்த்தக நீதிமன்றத்தில் தீர்ப்பை தற்காலிகமாக இடைநிறுத்திய அமெரிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம். இலங்கையின் பல பகுதிகளில் நேற்று கடுமையான மழை வீழ்ச்சியும் பலத்த காற்று நிலையும் பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக தற்போது 485 குடும்பங்களைச் சேர்ந்த 1757 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதன்படி 9 மாவட்டங்களில் மழை மற்றும் காற்று நிலைகளால் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இதன்போது 3 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் மேலும் 365 வீடுகள் பகுதியளவில் சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் காற்று நிலையால் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் பல வீதிகளில் வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் புத்தளம் உடுப்பு கிராமத்தில் உள்ள பகுதிகளில் நேற்றிரவு வீசிய கடும் காற்று காரணமாக சில வீடுகளில் உள்ள கூரைகளின் ஓடுகள் வீதியில் வீசப்பட்டுள்ளது. உடப்பு காளி கோயிலுக்கு அருகிலுள்ள சங்க கட்டிடத்தின் கூரை சிறிதளவு சேதமடைந்துள்ளது. அத்துடன் கரையோரத்தில் அமைந்துள்ள சில பகுதிகள் சேதமடைந்துள்ளன. மேலும் பலத்த மழை காரணமாக சின்ன கோலனி பாதையில் நீர் நிரம்பியபடி காணப்பட்டதால் பாதசாரிகள் போக்குவரத்தில் பெரிதும் கஷ்டத்தை எதிர்நோக்கி வருகின்றனர். இதேவேளை பலத்த மழை வீழ்ச்சி மற்றும் காற்று தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் ஆம்பர் நிற எச்சரிக்கை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. நாளை முற்பகல் 8 மணி வரை செல்லுபடியாகும் வகையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இயங்கு நிலை தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி காரணமாக நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் தற்போது நிலவும் மழை நிலைமை மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் சபரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை அதிகரித்த தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி காற்று நிலைமை காரணமாக மேல் சபரகமுவ, மத்திய, தென், வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரையிலான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையிலான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதன் காரணமாக பொதுமக்கள் மிகவும் அவதானத்துடன் செயற்படுமாறு அந்த திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதேவேளை காலி, களுத்துறை, கேகாலை மற்றும் கண்டி மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாயம் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
குறித்த பகுதிகளில் வசிப்பவர்கள் மண் சரிவு அபாயம் குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்ட வகையிலேயே கள்வர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டியுள்ளது. அந்த வகையில் கள்வர்கள் பிடிப்பதில் தாமதம் என்ற மக்களின் அதிருப்தியை நாம் ஏற்கின்றோம். சட்டத்தின் பிரகாரம் அனைத்து கள்வர்களும் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். கொழும்பு தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இந்த விடயத்தினை கூறியுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தியின் பதவி பட்டங்களுக்காக அரசியல் செய்யும் நபர்கள் கிடையாது. எவரும் பதவிகளை கேட்டு பெறுவதில்லை. கட்சியால் பதவிகள் கையளிக்கப்படும். அந்த பொறுப்பு சரியாக நிறைவேற்றப்படும். அதற்காக அர்ப்பணிப்புடன் தோழர்கள் செயற்படுவார்கள். தேசிய மக்கள் சக்தியினருக்கு 3/2 பெரும்பான்மை பலத்தை வழங்கியும் கள்வர்களை பிடிப்பதில் அவர்கள் வேகம் காட்டவில்லை. கள்வர்களை சிறையில் அடைக்கவில்லை என்ற கவலை மக்கள் மத்தியில் உள்ளது. அதனை நாம் ஏற்கின்றோம். நாம் ஆயுத புரட்சி மூலம் ஆட்சியை பிடிக்கவில்லை. கியூபா மற்றும் வடகொரியாவில் நடந்ததைப் போன்று ஆட்சியை பிடிக்கவில்லை. ஜனநாயகம், சட்டம் மற்றும் அரசமைப்பின் பிரகாரமே தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்துள்ளது. எனவே சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்ட வகையிலேயே செயற்பட வேண்டியுள்ளது. அதன் பிரகாரம் நாம் செயற்பட்டு வருகின்றோம். மெர்வின் சில்வா, கெஹெலி ரம்புக்வெல்ல, பிரசன்ன ரணவீர உள்ளிட்டவர்கள் சிறையில் உள்ளனர். சட்டம் உரிய வகையில் செயற்பட்டு வருகிறது. அது உரிய வகையில் செயற்படுத்தப்படும். அனைத்து கள்வர்களும் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கத்தின் குறைகளை சுட்டிக்காட்டுவதால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினூடாக என்னை அச்சுறுத்துவதற்கு முயற்சிக்கின்ற நிலையில் இந்த அச்சுறுத்தல்களால் அடிபணியப் போவதில்லை என்பதை அரசாங்கத்திடம் தெரிவித்துக் கொள்வதாக பிவித்துரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதயகமன்பிள்ள தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் கருத்து வெளியிடும் போது அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், பரிசோதனைகள் ஏதுமின்றி சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்கள் தொடர்பான உண்மையை அரசு இதுவரையில் வெளிப்படுத்தவில்லை. இந்த கொள்கலன்களை விடுவிப்பதற்கு தான் பணித்ததாக கப்பல் துறை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டிருந்தார். சுங்க திணைக்களம் கப்பல் துறை அமைச்சின் விடயத்தானங்களுக்குள் உள்ளடங்காது. ஜனாதிபதியின் வசமுள்ள நிதி அமைச்சின் விடயத்தானத்துக்குள் உள்ளடங்கும். ஆகவே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சட்டவிரோதமான முறையில் இந்த கொள்கலன்களை விடுவிப்பதற்கு பணித்துள்ளார். ஆகவே அவரை உடன் கைது செய்து விசாரிக்குமாறு குறிப்பிட்டேன். பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்கள் குறித்து நான் குறிப்பிட்ட விடயங்களுக்கு எதிராக மக்கள் விடுதலை முன்னணியின் ஆதரவாளர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார்கள். சட்டவிரோதமாக செயற்பட்டுள்ள அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை கைது செய்து விசாரணை செய்வதை விடுத்து என் மீது குற்றச்சாட்டு அளிப்பது எந்த விதத்தில் நியாயமாகும்? இந்த கொள்கலன்கள் தொடர்பில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் பிரகாரம் சுங்க திணைக்களத்திடம் முன்வைத்த கேள்விகளுக்கு சுங்க திணைக்களம் தாங்கள் கோரிய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்குரிய ஆவணங்கள் தற்போது சுங்க திணைக்களத்திடம் இல்லை என்று எனக்கு பதிலளித்துள்ளது. தற்போது இல்லையாயின் ஆரம்பத்தில் அந்த ஆவணங்கள் இருந்துள்ளன, தற்போது காணாமலாக்கப்பட்டுள்ளன என்று கருத வேண்டும். அரசின் குறைகளை சுட்டிக்காட்டுவதால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினூடாக என்னை அச்சுறுத்துவதற்கு அரசு முயல்கின்றது. அச்சம் என்பதொன்று இருக்குமானால் இந்த அரசுடன் நான் மோதியிருக்க மாட்டேன் என்பதை ஜனாதிபதியிடமும் அரசிடமும் தெரிவித்துக் கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அனுர அரசாங்கம் இதுவரை செய்த அனைத்தும் தோல்வியடைந்துள்ளதாகவும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 2.3 மில்லியன் வாக்குகளை இழந்தமை மூலம் அது உறுதியாகியுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் போட்டியிட்டவர்கள் பதவியேற்கும் நிகழ்வு கட்சியின் தலைமையகமான சிறிகொத்தவில் நேற்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ரணில் விக்ரமசிங்கே இதனை தெரிவித்துள்ளார். பொதுவாக ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் இதுபோன்ற தேர்தல்கள் நடத்தப்படும் போது அதிகாரத்தில் இருக்கும் ஆளும் கட்சி அதிக வாக்குகளை பெறும். ஆனால் இந்த முறை வேறு ஏதோ நடந்துவிட்டது. இந்த அரசாங்கமும் ஜனாதிபதியும் மீண்டும் ஒருமுறை ஆணையை வழங்குமாறு கேட்டனர். அவர்களுக்கு முன்னர் வழங்கப்பட்ட ஆணையை உறுதிப்படுத்துமாறு மக்களிடம் கேட்கப்பட்டது. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் பெறப்பட்ட 6.8 மில்லியன் வாக்குகளின் எண்ணிக்கை 4.5 மில்லியனாக குறைந்தது. அதாவது 2.3 மில்லியன் மக்கள் அரசாங்கத்துக்கு ஆதரவு வழங்கவில்லை. இதன் மூலம் சமகால அரசாங்கம் முதன்முறையாக பாரிய தோல்வியை சந்தித்துள்ளது. பொதுவாக ஒரு ஆணையை கோரினால் அது வழங்கப்பட வேண்டும். அது வழங்கப்படாவிட்டால் அது பாரிய பின்னடைவாகும். அரசாங்கம் இதுவரை செய்தவற்றில் மக்கள் திருப்தி அடையவில்லை என்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். கனடாவில் பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் தோற்றம் பெறுமாயின் அதன் விளைவாக ஏற்படும் உயிரிழப்புகள் தொடர்பில் கனடிய அரசு நடவடிக்கை எடுக்குமாயின் அதனையும் இனப்படுகொலை என்று வகைப்படுத்துவீர்களா என கனடாவின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரியிடம் முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த விடயம் குறித்து விஜயதாச ராஜபக்ஷவினால் ஹரி ஆனந்த சங்கரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கும் கடிதத்திலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, கடந்த அரசாங்கத்தில் நீதி, சிறைச்சாலைகள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சராக பதவி வகித்த நான் தேசிய நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கான நடவடிக்கைகளில் தொடர்ந்து ஈடுபட்டேன். இலங்கையில் சுபிட்சத்தையும் புரிந்துணர்வையும் கட்டியெழுப்பும் நோக்குடனேயே உங்களுக்கு இந்த கடிதத்தை எழுதுகின்றேன். முதலாவதாக கனடாவின் அரசியலில் உச்சத்தை எட்டியிருக்கும் உங்களுக்கு எனது வாழ்த்தினை கூறுகின்றேன். இலங்கையின் சகல சமூகங்களினதும் மதிப்பை பெற்ற தமிழ் அரசியல்வாதியான வி. ஆனந்த சங்கரியின் மகனான உங்களது அமைச்சு நியமனம் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. உங்களது தந்தையின் சார்பில் 2002ஆம் ஆண்டு நீதிமன்றத்தில் முன்னிலையான நான் தமிழர் ஐக்கிய விடுதலை கூட்டணியின் தலைவராக அவர் பதவி வகிப்பதை வெற்றிகரமாக நியாயப்படுத்தி வென்றேன். அதேபோன்று 2004ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளால் அவரது உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்ட போது அவர் தப்பி வந்து எனது வீட்டில் தஞ்சம் புகுந்தார். அவருக்கு பாதுகாப்பு அளித்த நான் அவரை அப்போதைய ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவிடம் அழைத்து சென்றேன். எனது வேண்டுகோளின்படி அவர் உங்களது தந்தைக்கு அரசு பாதுகாப்பு வழங்கியதுடன் அது சுமார் 2 தசாப்தங்கள் வரை தொடர்ந்தது. இவ்வாறானதொரு பின்னணியில் அண்மைய காலங்களில் வெளியிடப்பட்டுள்ள சில கருத்துக்கள் மற்றும் விடுதலை புலிகளின் இயக்கத்தின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை ஒரு முன்னுதாரணமாக காண்பிக்கும் வகையிலான செயற்பாடுகள் தொடர்பில் நான் மிகுந்த அதிருப்தி அடைகின்றேன். தமிழீழ விடுதலை புலிகளால் சுமார் 60,000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதுடன் அவர்களில் சுமார் 27,000க்கும் மேற்பட்டோர் இராணுவத்தினர் ஆவர். அது மாத்திரமன்றி முக்கிய தமிழ் அரசியல் தலைவர்கள், சமூக தலைவர்கள், புத்திஜீவிகள் என பலரும் விடுதலை புலிகளால் கொல்லப்பட்டனர்.
பொதுமக்களின் பாதுகாப்புக்கு பொறுப்பான அமைச்சர் என்ற ரீதியில் கனடாவில் இவ்வாறான அச்சுறுத்தல்கள் தோற்றம் பெறுமாயின், உயிரிழப்புகள் தொடர்பில் கனடிய அரசு நடவடிக்கை எடுக்குமாயின் அதனையும் இனப்படுகொலை என்று வகைப்படுத்துவீர்களா? இல்லையெனில் இலங்கை மீது அதனை ஒத்த வகையில் முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டு தீவிர கரிசனைக்குரியதாகும். தற்போது இலங்கைக்கு தூரநோக்கு சிந்தனையும் கருணையும் தேவைப்படும் சந்தர்ப்பத்தில் சில புலம்பெயர் அமைப்புகள் மற்றும் சில வெளிநாட்டு தரப்புகளின் சந்தர்ப்பவாத அரசியல் செயற்பாடுகள் உள்நாட்டு நிலவரத்தை மேலும் மோசமாக்கும். கனடாவின் முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ மற்றும் பிரிம்டன் நகர மேயர் பேட்ரிக் பிரவுன் ஆகியோர் இந்த துருவமயமாக்கலுக்கு பங்களிப்பு செய்துள்ளனர். இதற்கு காரணம் தமிழ் சமூகத்தின் மீதான அக்கறை அல்ல, மாறாக அரசியல் ரீதியான நோக்கங்களும் தேர்தல் அடைவுகளுமே இதற்கு காரணமாகும் என அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பினால் விதிக்கப்பட்ட உலக நாடுகளுக்கான தீர்வை வரியை தற்காலிகமாக அமுலில் வைத்திருக்க அமெரிக்காவின் மேன்முறையீட்டு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இலங்கை உள்ளிட்ட உலக நாடுகள் பலவற்றுக்கு டொனால்டு ட்ரம்ப் பெருமளவிலான தீர்வை வரியை அண்மையில் அறிவித்தார். இதனை அடுத்து சர்வதேச ரீதியிலான பொருளாதாரத்தில் பெரும் பாதக விளைவுகள் ஏற்பட்டன. இந்நிலையில் அமெரிக்காவின் மாநில நிர்வாகங்கள் சில அமெரிக்காவின் சர்வதேச வர்த்தக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தன. அதன் விளைவாக குறித்த வரியை விதிப்பதற்கான அதிகாரம் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு இல்லை எனவும் அமெரிக்க காங்கிரசுக்கே அந்த அதிகாரம் இருப்பதாகவும் தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இதனை எதிர்த்து ட்ரம்ப் நிர்வாகம் மேன்முறையீடு செய்திருந்த நிலையில் தற்காலிகமாக குறித்த வரியை வசூலிப்பதற்கு அனுமதி அளிப்பதாக மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்தது. எனினும் அடுத்த மாதம் வாதிகள் மற்றும் பிரதிவாதிகளான இருதரப்பும் தங்களது சமர்ப்பணங்களை எழுத்து மூலம் முன்வைக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.